ரமலான் மாதத்தின் இறுதியில் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துவோம். இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் தேதி அறிவிக்கின்ற காரணத்தினால் இந்த ஆண்டு ரமலான் மாதத்தின் தொடக்கத்திலேயே இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய பெருமக்களை இதயத்தில் வைத்து நேசித்தவர் நம்முடைய இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர் நடத்தி கொண்டிருந்த இஃப்தார் நிகழ்ச்சியை அவருடைய விசுவாசமிக்க தொண்டர்களாகிய நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து பல ஆண்டுகளாக இஸ்லாமிய பெருமக்களுக்கு இஃப்தார் விருந்து அளித்து வந்த ஒரே தலைவர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர்களை தொடர்ந்து நமது கழகம்தான். உதட்டிலே மட்டும் அம்மா அவர்களின் பெயரை உச்சரிக்காமல் அவரை உள்ளத்திலே வைத்து பூஜித்துக் கொண்டிருப்பவர்கள் நாம். அந்த புனித தலைவியின் வழியிலே புனிதமான ரமலான் மாதத்தையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம் நாம். புண்ணியங்கள் பூத்து குலுங்கும் மாதம் ரமலான் மாதம். தர்மங்கள் செழித்து நிறையும் மாதம் ரமலான் மாதம். ஏழை எளியோர் மீது இரக்கம் காட்ட வேண்டிய மாதம் ரமலான் மாதம். இஸ்லாமியர்களின் கடமைகள் 5: விசுவாச பிரகடனம் என்னும் கலிமா, 5 வேளை தொழுகை, தர்ம சிந்தனையோடு ஏழைகளுக்கு வழங்கப்படும் ஜகாத், புனித மெக்கா நகருக்கு செல்லும் ஹஜ் பயணம், ரமலான் மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய நோன்பு. இதுதான் இஸ்லாத்தின் 5 கடமைகள். அந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடமைகள் ஒன்று இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பல்வேறு வகையில் பாதுகாப்பு அரணாக விளங்கி வருவது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது. அந்த வகையில் எங்களது அவைத்தலைவர் ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த அண்ணன் தமிழ் மகன் ஹுசைன் அவர்கள் என்பதை பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது சட்ட ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது. பொதுமக்கள், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அச்சமின்றி பாதுகாப்புடன் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய விடியா திமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அச்சத்துடன் பல இன்னல்களுக்கு ஆளாகி துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை மாற மன அமைதியுடன் வாழ்வதற்கு ஒற்றுமையுடன் பணியாற்றி கழகம் மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வோம். தீய சக்திகளை அகற்றுவோம். இந்த உலகில் மனித நேயம் அரிதாகிவிட்டது. அதை மீட்டெடுக்கவும் தீய சிந்தனைகளால் மாறிப்போன மனித உள்ளங்களை தூய்மைப்படுத்த ரமலான் மாதத்தின் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. அத்தகைய அகந்தையை, ஆணவத்தை ஒடுக்கி சிறந்த மனிதராக உயர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக இஸ்லாமில் கடைபிடித்துதான் ரமலான் நோன்பு.
இந்த புனித மாதத்தில்தான் உலக மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்கும் சத்தியத்தை அடையாளம் காட்டுவதற்கும் பூமிக்கு அருளப்பட்ட திருமறையாம் திருக்குரான் ஆகும். இதனை இஸ்லாமியர் தங்கள் உயிராக நேசிக்கின்றனர். மனிதனுக்கு பொறுமையை கற்றுக் கொடுப்பது திருக்குரான். இந்த ரமலான் மாதத்தை பொறுமையின் மாதம் என்றுதான் குறிப்பிடுவார்கள். ஒருவன் பொறுமையுடன் நடந்து கொண்டால் அவனுக்கு சொர்க்கமே பரிசாக கிடைக்கும் என்று இறைதூதர் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நபிகளின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை இங்கே நான் சொல்ல விரும்புகின்றேன். நபிகள் நாயகம் தனது சகாக்களுடன் தினமும் ஒரு தெரு வழியாக நடந்து செல்வார். நபிகள் நாயகத்திற்கு கிடைத்த புகழை சகித்து கொள்ள முடியாத ஒரு பெண்மணி அவர் அந்த தெருவில் போகும் பொழுது தன் வீட்டு மாடி மேலே இருந்து அவர் மீது குப்பையை கொட்டுவார். நபிகள் நாயகம் அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்துவிட்டு கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக நடந்து போவார். நபிகளோடு இருப்பவர்களுக்கோ மிகுந்த கோபம். அந்த பெண் உங்கள் மீது குப்பையை கொட்டுகிறார், நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களே என்று ஆவேசப்படுவார்கள். நபிகளிடமிருந்து புன்னகைதான் பதிலாக வந்தது. தினம் இதை போல நபிகள் நாயகம் அந்த தெருவில் நடந்து போகும்போது மாடியில் இருந்த அந்த பெண் அவர் மீது குப்பையும் கொட்டுவார். நபிகள் கோபப்படாமல் போவார். அவருடன் இருப்பவர்களின் ஆத்திரமும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் நபிகள் நாயகம் அந்த தெரு வழியாக போகும்போது அந்த பெண் அவர் மீது குப்பையை கொட்டவில்லை. நபிகள் நாயகத்திற்கு ஆச்சரியம். நிமிர்ந்து மேலே பார்த்தார். மாடியிலே வழக்கமாக நிற்கும் இடத்திலே அந்த பெண் இல்லை. அந்த பெண்மணிக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. வாருங்கள் மேலே போய் பார்ப்போம் என்று மாடியில் இருக்கும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நபிகள் சென்றார். சகாக்களும் உடன் சென்றார்கள். குப்பை கொட்டி அந்த பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கட்டிலே படுத்திருந்தார். தினமும் என் மீது குப்பை கொட்டும் நீங்கள் இன்று கொட்டவில்லை, அதனால்தான் உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மருந்து சாப்பிட்டீர்களா? மருத்துவர்களை பார்த்தீர்களா? நான் வேண்டுமானால் மருத்துவரை அழைத்து வரவா என்று பரிவுடன் கேட்க அந்த பெண் உடனே எழுந்து கண்ணீர் கலங்கியவாறு, ஐயா, நான் தினமும் உங்கள் மீது குப்பை கொட்டி அவமானப்படுத்தினேன். ஆனால் நீங்களோ அன்பான வார்த்தைகளால் என் மனதில் இருந்த தீய எண்ணங்களை எல்லாம் மாற்றி என்னை நல்லவளாகி விட்டீர்கள். உங்கள் பெருமை தெரியாமல் கீழ்த்தரமாக நடந்து கொண்டு விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று நபிகள் நாயகத்திடம் மன்னிப்பு கேட்டு அழுதார் அந்த பெண். இந்த சம்பவம் உணர்த்துவது என்னவென்றால், அராஜக வழியில் செல்பவர்களை விட அமைதியான வழியிலே செல்வர்களுக்குத்தான் இறுதியான உறுதியான வெற்றி கிடைக்கும்.
புழுதி வாரி தூற்றுபவர்களை பொறுமையுடன் அறவழியில் கடந்து செல்வதற்குத்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும். நான் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை பற்றித்தான் சொன்னேன். தமிழ்நாட்டு அரசியலை பற்றி நான் பேசுவதாக யாரோது நினைத்தால் அதற்கு நான் பொறுப்பாளி அல்ல. இதயம் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாய்மை, நேர்மை, பொறுமை, கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். நம்மை சுற்றி எது நடந்தாலும் நமது இலக்கு வெற்றியை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். ஒரு சிலர் நினைக்கின்றார்கள், அவர்களுக்குத்தான் பலம் அதிகமாக இருக்கிறது, அவரிடம்தான் அதிகாரம் இருக்கிறது, அதனால் வெற்றி அவர்களுக்குத்தான் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம்மிடம் நேர்மை இருக்கின்றது, நியாயம் இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, தர்மம் இருக்கின்றது. தர்மத்தின் வழி நடக்கின்ற 2 கோடிக்கும் மேற்பட்ட விசுவாசமிக்க தொண்டர்கள் இருக்கின்றார்கள். நம்மோடு தான் தமிழக மக்களும் இருக்கின்றார்கள். அதன் பிற்கு பாத்திரமான சிறுபான்மை மக்கள் நீங்களும் எங்களோடு இருக்கின்றீர்கள். பலமான கூட்டணி என்று சிலர் மாதிரி சொல்லுகிறார்கள். நாங்களும் பலமான கூட்டணி அமைத்திருக்கின்றோம். தமிழ் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம். இந்த கூட்டணியை விட வேறு எது பலமான கூட்டணி? தமிழ் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம். இந்த கூட்டணியை விட வேறு எது பலமான கூட்டணி? நாடாளுமன்ற தேர்தலில் அது தெரியத்தான் போகிறது. விடியா திமுக ஆட்சி முடியத்தான் போகிறது. இஸ்லாமிய பெருமக்களுக்கு பல நலத்திட்டங்களை செயல்படுத்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுதான். உலமாக்களுக்கு ஊதிய உயர்வு, உலமாக்களுக்கு விலையில்லா மிதிவண்டி, ஹஜ் கமிட்டிக்கு நிதி உதவி, ஹஜ் பயணத்துக்கு மானியம் உயர்த்தப்பட்டது. ஹஜ் பயணிகள் சென்னையில் தங்கிச் செல்ல ஹஜ் இல்லம் கட்ட நிதி ஒதுக்கீடு, பள்ளிவாசல் தர்கா புனரமைப்பு மேற்கொள்ள நிதி, ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சிக்காக அனைத்து பள்ளிவாசலுக்கும் விலையில்லா அரிசி, கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்தவர்களுக்கு மணிமண்டபம், தமிழகத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய சமூகத்தை பெருமைப்படுத்தும் விதமாக பாரத ரத்னா APJ Abdul Kalam அவர்களுக்கு ஜனாதிபதி ஆக்குவதற்கு முன் முதலாக குரல் கொடுத்தவர் நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அத்தனையும் செய்தது நமது கழகம், நமது புரட்சி தலைவி அம்மா. தீய சக்தி திமுக செய்ததாக சொன்னதெல்லாம் சும்மா. இதயம் புரட்சி தலைவர் மாண்பு அம்மா ஆகிய நம் இருவரும் தலைவர்களை தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு அரணாக இருப்பது நாம் தான். பாதுகாப்பாக இருக்க போவதும் நாம் தான். பக்க பலமாக இருக்க போவதும் நாம் தான். மாண்பு அம்மாவில் வகுத்து தந்த பாதையிலே அம்மாவில் கடைபிடித்த மத நல்லிணக்கத்தை சிறுபான்மையின் மீது அம்மாவில் காட்டிய அக்கறையை, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது அம்மாவில் காட்டிய அன்பை, பாசத்தை கொஞ்சம் கூட குறையாமல் நாங்களும் காட்டுவோம் என்று கூறி 30 நாட்கள் நோன்பு முடிந்து வர இருக்கின்ற ஈகை திருநாளாம் ரம்ஜான் பண்டிகை உங்கள் அனைவருக்கும் சீரும் சிறப்புமாக ஏற்றமும் இன்பமும் மன அமைதியும் வாழ்க எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துவா செய்கின்றேன். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இன்றைய தினம் என்று கருதுகிறேன். நேற்றையோ இன்றைக்கோ நான் தொலைக்காட்சியிலே பார்த்தேன், திரு ஸ்டாலின் பேசுகின்ற பொழுது குறிப்பிடுகிறார், அதிமுக பாரதிய ஜனதாவோடு கள்ள தொடர்பு வைத்துக் கொள்வதாக ஒரு செய்தி சொல்லியிருக்கின்றார். எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேர் பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. உங்களைப் போல் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது கருப்பு கொடி காட்டுவது, கருப்பு பலூன் விடுவது, கோ பேக் மோடி என்று சொல்லுவது. ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத பிரதமரை அழைத்து அவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்து welcome Modi என்று சொல்லுவது திமுக தான். நாங்கள் எப்பொழுதுமே ஒரே மாதிரியாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். உங்கள் அன்பு சகோதரனாகிய எனது அழைப்பினை ஏற்று இந்த இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இஸ்லாமிய பெருக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை எனது நெஞ்சம் நிறைந்த ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் நாம் வாழ்க, புரட்சித் தலைவி அம்மாவின் நெடுபுகழ் வாழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நோன்பு துறக்கும் நேரம் இது. நோன்பு துறக்கும் நியத்தை நம்முடைய தமிழ்நாடு தலைமை ஹாஜி சலாவுதீன் அய்யூப் அவர்கள் இப்பொழுது நியத்தை சொல்லிக் கொடுப்பார்கள்.
Bismillahir Rahmanir Rahim. Allahumma laka sumtu wa bika amantu wa alayka tawakkaltu wa ala rizqika aftartu. Allahumma salli ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad wa barik wa sallim. Actually, this is only Arabic words which we have to say and to far start the our no, which was not it. Thank you very much.
இறுதியாக நன்றி சொல்ல வருகிறார் கழக சிறுபான்மை நல பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஜனாப் எஸ் அப்துல் ரஹீம் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்பனுடையான எல்லா வல்ல இறைவனின் திருப்பெயரால் என்னுடைய நன்றி உரையை துவங்குகின்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இஸ்லாமியருடைய புனித நாளாக ரம்லான் நாளிலே இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நேற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், நாளை நிச்சயம் தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு நடைபெறுகின்ற இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைமை ஹாஜி சன்னி பிரிவு தலைமை ஹாஜி அவர்களை, ஜியா பிரிவினுடைய தலைமை ஹாஜி அவர்களை, நம்முடைய பொதுச் செயலாளருடைய அழைப்பேற்று வருகை தந்திருக்கின்ற ஜனாப் ஹாஜியார் ஆற்காடு இளவரசர் அவர்களை, அண்ணா சாலை ட்ரஸ்டினுடைய தலைவர் அல்லாஜி சையத் மௌதீன் அவர்களை, வரவேற்புரையாற்றிய கழக அவைத்தலைவர் முன்னாள் வக்ஃப் வாரியத்தில் தலைவர் அண்ணன் டாக்டர் தமிழ்மகன் ஹுசேன் அவர்களை, சிறப்புரையாற்றிய கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜனாப் ஆர் அன்வர் ராஜா அவர்களை, மொத்தி பாபா தர்கா எழும்பூர் ட்ரஸ்டினுடைய ஹல்லாஜ் முனைவர் ஷெரீப் அவர்களை, எஸ்டிபியினுடைய மாநில தலைவர் ஜனாப் அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களை, ஐக்கிய முஸ்லீம் ஜன முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஹல்லாஜ் அண்ணா ஹைதர் அலி அவர்களை, தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஜனாப் ஷேக் தாவூத் அவர்களை, புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் பூவை எம் ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவர்களை, மனித ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஜனாப் எஸ் எஸ் ஹாரூன் ரசீத் அவர்களை, ஜனாப் ஹாஜி ஆற்காடு இளவரசர் ஜனாப் முகமது அலி ஆசிப் அலி அவர்களை, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்ற கழக செய்தி தொடர்பாளர் கழக சிறுபான்மை பிரிவுடைய துணை செயலாளர் ஒய் ஜவஹர் அலி அவர்களை, நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இஸ்லாமினுடைய பாதுகாவலர் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கின்றேன். இன்றைக்கு ஆள்கின்ற ஆட்சியாளர் எதிர்கட்சியில் இருக்கின்ற போது சிறையில் வாழ்கின்ற இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் என்று தேர்தல் அறிக்கையிலே கொடுத்தார்கள். 3 ஆண்டுகளிலே அதை செய்யவில்லை என்று நம்முடைய மாண்புமிகு அண்ணன் பொதுச் செயலாளர், tamilnadu எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் tamilnadu சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த உடனே, பொதுச் செயலாளர் சொன்ன உடனே அவர்களுக்கு பரோலும் ஜாமீனும் கிடைத்ததென்றால் அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள்லாம் போராட்டம் நடத்தியும் முடியாததை முடித்து காட்டியவர் நம்முடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் ஒருவர்தான் என்பதை இந்த நேரத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்குமே இஸ்லாமியருடைய நம்பிக்கை பெற்று இஸ்லாமிற்காக உழைக்கின்ற ஒரே இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு நாங்கள் எங்களுடைய பொதுச் செயலாளர் வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர் முன்னிலையில் எங்களுக்கு உறுதியாக உறுதிமொழி உங்களுக்கு சொல்கிறேன் என்பதை தெரிவித்து, இந்த இஸ்லாமியருடைய புனித ரம்ஜான் மாதத்தில் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும், தலைமை கழக நிர்வாகிகளுக்கும், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர்களுக்கும், வருகை தந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி சலாத்தை கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தொழுவதற்காக இங்கே இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தொழ விரும்புபவர்கள் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஏசி ஹாலில் நீங்கள் தொழுது கொள்ளலாம். அதற்கு பிறகு விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நோன்பாளிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். மற்றும் பத்திரிகை புகைப்படக்காரர்களுக்காக தனி ஏற்பாடாகவும் செய்யப்பட்டிருக்கிறது. பக்கத்து ஏசி ஹாலில் வருகை தருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
கண்ணியத்திற்குரிய எனதருமை இஸ்லாமிய சமுதாயமே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகியது ஏன் என்பதையும் சிறுபான்மை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மை மக்களுக்காகத்தான் தன்னை அர்ப்பணித்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து நம்முடைய பொதுச் செயலாளர், இரும்பு தேசத்தினுடைய கரும்பு மனிதர், நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சிறுபான்மை மக்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே விலகி இருக்கிறார்கள். இந்த நன்றியை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே எனதருமை இஸ்லாமிய சமுதாயமே, இனியும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏமாந்து சிறுபான்மை மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாய்தாளங்களுக்கு நம்பி இனியும் வாக்களித்தால் இறைவன் கோபத்துக்கு ஆளாகி விடுவோம் என்பதையும் புரிந்து கொண்டு வரக்கூடிய காலம் சிறுபான்மை மக்களுடைய காலமாக இருக்க வேண்டும். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலமாக இருக்க வேண்டும். இரட்டை இலை சின்னத்திற்காக காலமாக இருக்க வேண்டும். உங்களுடைய காலம் இரட்டை இலை சின்னத்திலே நாம் பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்தால்தான் நம்முடைய சமூகம் எதிர்காலத்திலும் எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடைய முடியும். நமக்காக, நம்முடைய சந்ததிற்காக, நம்முடைய மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலனாக இன்றைக்கு எத்தனையோ அச்சுறுத்தல்கள், எத்தனையோ மிரட்டல்கள், எத்தனையோ அத்துமீறல்கள், அதையும் மீறி பாரதிய ஜனதா கட்சி
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி.